அண்ணா நகர் 3வது அவென்யூ பகுதியில இன்று இரவு 8:15 மணி அளவுல 3 கார் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டு அதுல ஒரு கார் வந்து தலைக்குப்புற கவிழ்ந்த விபத்து ஆனது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தகவல் அறிந்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அண்ணா நகர் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த கார்களை மீட்டு விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில பல்வேறு தகவலானது வெளியானது. குறிப்பாக விசாரணையில கொளத்தூர் GKM colony பகுதியை சேர்ந்த பிரசாந்த் என்பவரும் அவரது பெண் தோழியும் ஒரு கார்ல அமர்ந்து மது அருந்தி இருக்கிறார்கள். பின்னர் 8:15 மணி அளவுல காரை வந்து பிரசாந்த் பின்புறம் பார்க்காமல் ரிவர்ஸ் வந்து எடுத்திருக்கிறார். அப்போது தான் சாலையில் வந்த ஒரு கார் மற்றும் பிரசாத்தோட கார் மீது வந்து மோதி இருக்கிறது. மேலும் அதன் பின்னால் வந்த மற்றொரு காரும் மோதியதுல தான் மதுபோதையில காரை இயக்கிய பிரசாந்தின் அந்த காரானது தலைக்குப்புறமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்பது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த விபத்துல 3 கார்ல பயணித்தவர்களுக்கும் சிறு காயத்தோடு அவர்கள் வந்து நல்வாய்ப்பாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். விபத்துக்கான காரணம் வந்து மதுபோதையில வாகனத்தை இயக்கியதாலேயே இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பிரசாந்தோட காரை பறிமுதல் செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்தும் அண்ணாநகர் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.